என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயத்தை நீ கேட்க வேண்டும். உன்னுடைய இல்லத்தின் ஒரு மூலையில் நான் சொல்கின்ற இந்த பொருள் அங்கே இருக்கின்றது. அது அங்கே இருப்பதினால் தெய்வங்களினால், அதாவது இந்த அம்மாவினால் மட்டுமல்ல, உன் இல்லத்திற்கு வருகின்ற எந்த தெய்வங்களாலும் அங்கு தங்கியிருக்க முடியவில்லை. அதனால் உடனே நான் சொல்கின்ற இந்த பொருளை அந்த மூலையிலிருந்து நீ அப்புறப்படுத்தி இருக்க வேண்டும். உடனே நீ செய்து விட்டேயானால் உன் அம்மா எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் நான் அங்கே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். உன் இல்லத்திற்குள் வருகின்ற மற்ற தெய்வங்களும் அங்கே இருக்க வேண்டும் என்று தானே நீயும் ஆசைப்படுவாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை மனதார உனக்கு தெரியாமல் நடக்கின்ற இந்த தவறை என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ சரி செய்து விடுவாய் என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே இதை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாக வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் நான் தெரிந்து செய்வது இல்லை என்று எதையுமே தெரியாமல் செய்ததும் இல்லை, தெரியாமல் விட்டு விடுவது வேறு அல்ல. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற பல விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை சார்ந்து உன்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கும் பொழுது, நீ நல்லதை மட்டுமே செய்யும் பொழுது, நீ செய்த பல புண்ணிய காரியங்களினால் தெய்வம் உன் இல்லத்திற்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது, நீ செய்கின்ற ஒரு சிறு சிறு தவறினால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தெய்வத்தினுடைய அருள் கிடைக்காமல் போய்விடக்கூடும் அல்லவா? தெய்வம் உன் இல்லத்திற்கு வந்ததும் கூட அங்கே தங்கியிருக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று உன் தாயானவள் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அருள் கிடைத்து நீ பல முன்னேற்றங்களை அடைகின்றாய். சில கஷ்டகாலங்கள் உனக்கு வந்திருக்கின்றது. அதை இல்லை என்று உன் தாயானவள் நான் ஒரு நாளும் சொல்லவில்லை. அப்படி என்னால் சொல்லவும் முடியாது. ஏனென்றால் நீ அனுபவித்த கஷ்டங்கள் அவ்வளவாம். நீ மட்டும்தானே அதை ஏற்றுக்கொண்டாய். உடன் இருப்பவர்கள் கூட யாருமே அதை பகிர்ந்து கொள்வதற்கு வரவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை இனிமேல் நீ தவிர்த்து விடக்கூடாது. நீ பட்ட கஷ்டத்திற்கும் நீ பட்ட அவமானத்திற்கும் தான் தெய்வங்கள் உன்னை ஆசீர்வதிக்க உன் இல்லத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றது.
மற்ற விஷயங்களை எல்லாம் கவனம் செலுத்தி உன்னுடைய மனது சில நேரங்களில் இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் விட்டுவிடுகின்ற, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதில் உன் கவனம் இல்லாமல் போய்விடுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? தாயானவள் நீ சொல்லிவிட்டால் நான் அதை செய்யாமல் இருந்து விடுவேனா? தெய்வமே கதி என்று இருக்கின்ற எனக்கு தெய்வம் இல்லத்திற்குள் வரவில்லை என்ற சொல்லை கேட்கும் பொழுது எத்தனை வேதனையாக இருக்கின்றது என்று என் குழந்தை நீ சொல்கின்ற அந்த வார்த்தையை என் செவிகளில் நன்றாக கேட்கின்றது. என் பிள்ளையே, இந்த அம்மாவினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பின்னால் ஒரு காரணம் இருக்கும் என்று நீ நம்பு. உண்மை என்றால் இன்றும் நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லோராலும் எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்க முடியாது. சில விஷயங்கள் நம்முடைய கவனத்தை மீறி இந்த வாழ்க்கை நடந்து விடுகின்றது. சில விஷயங்கள் உனக்கு என்னவென்றே புரியாமல் சென்று விடுகின்றது. அப்படியானால் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். உன்னுடைய தெய்வத்தினுடைய அருளை நிச்சயமாக நீ பெற்றுவிட வேண்டும். என் பிள்ளையே, இதிலும் ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? எல்லோராலும் இந்த வாக்கினை கேட்க முடியாது. உண்மையாக யாருக்கு தெய்வத்தின் அருள் இருக்கின்றதோ, யாருடைய இல்லத்தில் தெய்வ நடமாட்டம் இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை முழுமையாக கேட்க முடியும். எல்லோராலும் எளிதில் பெற்றுவிட முடியாத விஷயம், யாருக்கும் வாழ்க்கையில் நடந்திராத ஒரு விஷயம் அல்லவா அவர்கள் இல்லத்தில் தெய்வம் தங்குவது என்பது. அதனால் தெய்வம் தங்குகின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். நீ இதை கேட்டு உன் இல்லத்தில் இந்த தவறை மட்டும் சரி செய்து விட்டேயானால், இந்த மூலையில் இருக்கின்ற இந்த பொருளை நீ எடுத்து வெளியில் வீசிவிட்டாய் என்றால் அதன் பிறகு எந்த ஒரு தயக்கமும் உனக்கு தேவையில்லை, எந்த ஒரு பயமும் உனக்கு தேவையில்லை. உன் வாழ்க்கையில் நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்கே என்று நீ நம்பு. நிச்சயமாக உனக்கு புரிய வரும். என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் என் குழந்தை, நீ எல்லாவற்றையும் தாண்டி ஒரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள முயற்சிகளை செய்த பொழுது இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகளும் உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் என்பதனால்தான் உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். அம்மா, என்ன பொருள் என்று சொல்லிவிடு, அம்மா என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று சொல்கின்ற என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் மூலை முடுக்குகளில் தூசியானது இருக்கின்றது. அதாவது நூலாம்படை என்று சொல்லக்கூடிய அந்த தூசி அங்கே இருக்கின்றது. ஒட்டடைகள் அதிகமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, எவ்வளவுதான் நீ சுத்தமாக இருந்தாலும், சுத்தமாக தெய்வத்தை வைத்து வணங்கினாலும் பூஜை அறையில் ஏதேனும் மூலை முடுக்குகளில் இது போன்ற ஒட்டடைகள் இருக்குமானால் அங்கே எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். எதிர்மறை சக்திகள் உன் இல்லத்திற்குள் வந்தால் எங்கே தங்கியிருக்கும் என்று நினைக்கின்ற இப்பொழுது சுத்தமில்லாத இடத்திற்குள் அது தங்கியிருக்கும். இது போன்ற சுத்தமில்லாத விஷயங்களில் அது நிச்சயமாக தங்கியிருந்து உன்னுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய கெடுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படித்தான் இன்றும் உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள், இந்த விஷயங்கள் அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது என் குழந்தை, இந்த வாழ்க்கை எதையெல்லாம் உனக்கு நடத்துகின்றது என்பதில் நீ சற்று கவனத்தோடு எண்ணிப்பார். அதுபோன்று உன்னுடைய இல்லத்தின் வாசலில், இல்லத்தின் பூஜை அறையில் எப்பொழுதுமே காய்ந்த மலர்கள் இருக்கவே கூடாது. மலர்கள் வாடியும் இருக்கக்கூடாது. என் குழந்தையே, நீ மலரையே தெய்வங்களுக்கு சூட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, காய்ந்த மலர்களையோ வாடிய மலர்களையோ ஒரு நாளும் பூஜை அறைக்குள் வைத்து கொண்டிருக்காதே. அப்படி வைக்கும் பொழுது நிச்சயமாக அதனால் உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையில் தெய்வம் தங்காது. அது அவர்களை அவமரியாதை செய்வதாக மாறிவிடும். உடனே அங்கிருந்து கிளம்பி விடுவார்கள். இதனை புரிந்து கொண்டு என் குழந்தை, நீ இன்று அதனை சற்றென்று சரி செய்து விடு. இந்த மாதம் முழுவதும் நல்ல மாதம். அதனால் 2ஆம் தேதிதான் இன்று ஆரம்பித்திருக்கின்றது. முழுவதும் தெய்வ நடமாட்டம் உன் இல்லத்திற்குள் தெய்வ சக்தி அதிகமாக தங்கியிருக்கக்கூடிய மாதம் மாசி மாதம் ஆகும். சுற்றி இருக்கின்றவர்களை எல்லாம் நீ பார்த்தால் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வீட்டில் ஒரு சிவன் பக்தர்களாவது இருப்பார்கள். அதனால் உன் இல்லத்தில் சிவன் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற தெய்வங்களின் நடமாட்டமும் அதனை புரிந்து கொண்டு நீ உடனடியாக இதனை சுத்தம் செய்துவிட்டால் போதும். நிச்சயமாக பல நன்மைகளை உன் இல்லம் தேடி வந்து இனிமேல் நீ பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.